அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நம்ம ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும், அந்த விஷயம் நம்மளுக்கு எல்லா விதத்துலையும் நம்மளுக்கு புரியணும் அப்படின்னு நாம் நினச்சோம்னா அதுக்கு நம்மளுக்கு ஒரு சின்ன ரகசியம் இருக்குது, ஒரு சின்ன சீக்ரெட் கோடு இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த விஷயத்த அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பிங்க. சின்ன சின்னதாக சொல்லிக் கொடுக்க ஆரம்பிங்க. அந்த விஷயத்தை பற்றி மேலோட்டமாக பேசுங்க, அது மேலோட்டமாக அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அதுக்கப்புறம் அதை மேலோட்டமாக சொல்கிறப்பயே எங்கேயோ ஒரு இடத்துல உங்களுக்கு உதைக்கும், இதை நம்ம சரியாக சொல்லலையோ, அவங்களுக்கு புரிகிற மாதிரி நம்ம சொல்லலையோன்னு உங்களுக்கு தோணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதை பற்றி இன்னும் டீப்பாக புரிய ஆரம்பிப்பீங்க, சிம்பிளாக புரிஞ்சிக்க ஆரம்பிப்பீங்க. சிம்பிளாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் சிம்பிளாக அடுத்தவங்களுக்கு சொல்ல முடியும். நீங்கள் சிம்பிளாக சொன்னால் தான் அடுத்தவங்களுக்கு புரியும். எளிமையான விஷயமா எளிமையாக அதை அடுத்தவங்களுக்கு சொன்னால் தான் அவங்களுக்கு நல்லா புரியும். அதனால நீங்கள் அதை எளிமையான நடையில் புரிஞ்சுக்குவீங்க. அப்போ தான் வந்து அது உங்களுக்கு அது எல்லாமே புரியும். ஒன்ஸு அதோட பேசிக்ஸ் அது புரிஞ்சிடுச்சுன்னா, ஃபண்டமெண்டல்ஸ் புரிஞ்சிடுச்சுன்னா, அந்த கான்செப்டோட ஃபண்டமெண்டல்ஸ் புரிஞ்சிடுச்சுன்னா அப்புறம் என்ன பண்ணுவோம்னா, நம்ம அதோட மற்ற மற்ற கோணங்களை அடுத்த லெவல் அந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சிக்க ஆரம்பிப்போம். அப்போது அது அடுத்தவங்களுக்கு எடுத்து சொல்கிறப்போ எகெயின் உங்களுக்கு அங்கங்கே எங்கெங்கேயோ ஒரு இடத்துல லேக்யூனா, அதாவது எங்கேயோ ஒரு இடத்துல குறைகள் இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். அந்த குறைகளை சரி பண்ணுறதுக்காக மீண்டும் மீண்டும் அதை நீங்கள் படிப்பீங்க, மீண்டும் மீண்டும் அதை புரிஞ்சிக்க ட்ரை பண்ணுவீங்க. ரொம்ப சிம்பிளாக எளிய நடையில் அதை நீங்கள் மண்டையில் ஏற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவீங்க. நீங்கள் எளிய நடையில் ஏற்றிக்கிட்டீங்கன்னா அதை எல்லாருக்கும் புரிகிற மாதிரி நாலா பக்கமும் அதை வந்து விளக்கி சொல்ல முடியும். சீக்ரெட் கோடே அவ்வளோதாங்க. நாம் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா அதுக்கு ஒரே வழி அதை அடுத்தவங்களுக்கு டீச் பண்ணுறது தான், அடுத்தவங்களுக்கு அதை சொல்லி கொடுக்கறது தான். அப்படி சொல்லி கொடுக்கறதுனால பல நன்மைகள் நம்மளுக்கு விளையும். அந்த பர்டிகுலர் கான்செப்ட், அந்த ஒரு விஷயம் எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறோம், அந்த தியரியை எதுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம், அந்த தியரியை பயன்படுத்தி என்னென்னலாம் வந்து இப்போ கண்டுபிடிப்புகள் நிகழ்ந்திருக்குது அப்படிங்கிற விஷயமெல்லாம் நம்ம படிக்க ஆரம்பிப்போம். நம்ம மண்டைக்கே அது புரிய ஆரம்பிக்கும். இதனால தான் இது இப்படி எழுதியிருக்காங்க, இதனால தான் இதை இப்படி வகுத்திருக்காங்க அப்படின்லாம் நம்மளுக்கு புரிய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி புரிய ஆரம்பிக்கிறப்ப நம்ம ஈஸியாக அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். நிறைய விஷயங்களை எளிய நடையில நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா எளிய நடையில அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். அண்ட் நீங்க ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும், அந்த விஷயத்தோட எல்லா 360 டிகிரியும் நம்மளுக்கு புரியணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை சின்ன சின்ன கான்செப்டா பிரிச்சு அந்த கான்செப்டை அடுத்தவங்களுக்கு சொல்ல ஆரம்பிங்க, சொல்லி கொடுக்க ஆரம்பிங்க. அப்படி சொல்லி கொடுக்குறப்ப நீங்களே அதை ஈஸியாக உள்வாங்கிப்பீங்க. அந்த விஷயத்த எல்லா பரிமாணத்திலையும் நீங்க புரிஞ்சுப்பீங்க. சிந்தித்து செயல்படுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.